வணக்கம். டெல்லிக்கு அவசர அவசரமாக செல்லும் முதல்வர் ஸ்டாலின், இந்தியா கூட்டணி ஸ்டாலின் கதையை முடித்த சம்பவம். தற்பொழுது வெளியாகின்ற செய்தி மிகப்பெரிய அளவில் திமுகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜூன் ஒன்றாம் தேதி எதிர்க்கட்சிகள் கூட்டணியான இந்தியா கூட்டணி முக்கிய ஆலோசனை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளது. இதில் முதல்வர் ஸ்டாலின் முக்கியமான சில விஷயங்களை முன்னிறுத்துவார் என்றும் தகவல்கள் வருகின்றன. தேசிய அளவில் லோக்சபா தேர்தல் தீவிரம் இன்னும் முடியவில்லை. லோக்சபா தேர்தலுக்கான கொண்டாட்டங்களும் பிரச்சாரங்கள் மிக தீவிரமாக நடத்தப்படியே இருக்கின்றன. இறுதிக்கட்ட வாக்குப்பதிவிற்கான பிரச்சாரங்கள் தீவிரமாக நடத்தி வருகின்ற நிலையில் தற்போதைய மக்களவைத் தேர்தலில் ஏழாவது மற்றும் கடைசி சுற்று வாக்குப்பதிவு நடைபெறும் நாள், அதாவது ஜூன் ஒன்றாம் தேதி நமது அனைவருக்கும் அறிவோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஏழு கட்டமாக ஜூன் ஒன்றாம் தேதி வரை மக்களவைத் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் டெல்லியில் கூடுவார்கள் என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தப்பட்ட விதம், தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள், மோடியின் செயல்பாடு, ரிசல்ட் வந்த பின் என்ன செய்வது, ரிசல்ட் எதிராக வந்தால் என்ன செய்யலாம், ரிசல்ட் இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக வந்தால் யாரை பிரதமராக்குவது என்றெல்லாம் ஆலோசனைகள் நடத்த வாய்ப்புள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இதில் சில முக்கியமான நடவடிக்கைகளை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுப்பார் என்றும் கூறப்படுகிறது. அதாவது ஒருவேளை இந்தியா கூட்டணி வெற்றியடைந்தால், வாய்ப்புகள் கிடையாது, ஒருவேளை வெற்றியடைந்தால், இந்த கூட்டணியில் பேசுவார்கள் அல்லவா, வெற்றியடைந்தால் திமுகவிற்கு எத்தனை அமைச்சர் பதவி கொடுக்கப்படும், மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்ற கேள்வியை முன்வைப்பதாக செய்திகளை நம்மால் பார்க்கப்படுகிறது. இதற்கு இந்தியா கூட்டணியின் பிற கட்சி தலைவர்கள் கூறியதாவது, ஒரு மத்திய அமைச்சர் பதவி கூட திமுகவிற்கு வழங்கப்படாது என்பதை ஆணித்தரமாக கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே கூறிவிட்டதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணமே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான். சனாதன பிரச்சனையின் காரணமாக இந்தியா முழுவதும் எதிர்ப்புகளை கிளப்பிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக இதற்கு பரிகாரமாகத்தான் இந்த அமைச்சர் பதவி பறிப்பு என்பதையும் தெள்ளத் தெளிவாக மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே டூஜி வழக்கில் கிட்டத்தட்ட மத்திய அமைச்சராக இருந்த ஆ ராசா அவர்கள் செய்த தவறின் காரணமாக தற்பொழுது வரை இந்த வழக்கு நீடித்து கொண்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் நீங்கள் ஊழல் அடிப்பதற்கு அமைச்சர் பதவியை கேட்கிறீர்களா என்ற கேள்வியை மறைமுகமாக இந்தியா கூட்டணி முன்வைத்திருக்கிறது. இதனால் தான் தற்பொழுது அவசர அவசரமாக அமைச்சர் பதவியை தராமல் இருந்தால் எங்களது ஆதரவுகளை பாஜகவிற்கு தெரிவிப்போம் என்பதற்கேற்ப இவர்கள் குரல்களை கொடுப்பதற்காக ஸ்டாலின் அவர்கள் செல்கிறார். பார்க்கலாம், தனக்கு சாதகமாக வேண்டும் என்றால் எதிரிகள் காலில் கூட விழக்கூடியவர்கள் தான் திமுகவினர்கள். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.